தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் தஞ்சை கரந்தை பகுதியைச் சேர்ந்த மக்கள் சாலை வசதி வேண்டி பள்ளி குழந்தைகளுடன் மனு அளித்தனர். இதனை கண்டித்த கலெக்டர், பள்ளி மாணவர்களை மனு கொடுக்க அழைத்து வந்தது யார்? பள்ளி குழந்தைகளை மனு கொடுக்க அழைத்தது பதிவு செய்யப்படும் என எச்சரித்தார். அதேபோல் வடகல்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிலர் பள்ளி மாணவ மாணவிகளுடன் பஸ் வசதி கேட்டு மனு கொடுக்க வந்தனர். இதை பார்த்து கோபமடைந்த கலெக்டர், குழந்தைகளை படிக்க வைப்பதுதான் பெற்றோரின் பொறுப்பு. முதலில் குழந்தைகளை பள்ளியில் விட்டுவிட்டு வாருங்கள். உங்களது கோரிக்கை மீது நடவடிக்கை எடுக்கிறேன் என எச்சரித்தார்.
வரலையா?
அந்த வழியில தான் சார் ஆத்து ஆத்து பாசனம் வாய்க்கால் சார் அது.
எங்க எங்க வரும் உனக்கு பஸ்? புதுப்பட்டியில இருந்து.
பட்டுக்கோட்டை சின்ன ஒர்க்கில்
எந்த ஊரு கண்ணா?
முப்பத்தஞ்சு வருஷமா ஓன வாய்க்கால் எடுத்துட்டு இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு சார்.
நீங்க ஏன் ஸ்கூலை விட்டுட்டு இப்ப வந்தீங்க எல்லாரும்? யார் கூட்டு வந்தா அவங்கள தள்ளுங்க கொஞ்சம் அப்படி வாங்க.
அது நீங்க பார்வையிட்டு கொஞ்சம் எங்களுக்கு எடுத்து கொடுங்க சார்.
யாரு டீச்சரா இல்லைன்னா பெற்றோர் ஆசிரியரா? குழந்தைங்களை படிக்க விட்டு கூட்டு வருவீங்களா? நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? அம்மாடி இதை ஒரு நிமிஷம் வாங்கிக்கிறேன் இருடா.
இது போயிட்டு தாசில்தாரே இல்லை ஜுவல்கிட்ட நேராக பார்க்க சொல்லு.
சார் சொல்லுங்க, அங்கிருந்தே சொல்லுங்க. எப்ப குட்டை இதெல்லாம் வேணாம், அங்கிருந்தே சொல்லுங்க என்ன விஷயம்?
நேராக பார்த்துட்டு வய வாய்க்கால் இருந்தால் வாய்க்காலை எடுத்து தான் விடணும். அது பட்டா லேண்ட்லேயே இருந்தாலும் கூட இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், சரியா?
ஐயா நீங்க பெட்டிஷன் கொடுக்க கூடாதா?
மேடம் சார் இதே மாதிரி பண்ண
இப்படி எல்லாரும் ப- வாய்க்கால் அடைச்சிட்டா கீழே இருக்கவங்க விவசாயம் பண்ண முடியாது. வாய்க்கால் இப்படி போகுது, இந்த இடத்துல மட்டும் அந்த ஆள் வயலாகிட்டான், எப்படி வாய்க்கால் போகுது அப்படின்னா இதை எடுத்து விட்டு தான் ஆகணும், சரியா?
அதுக்காக பசங்களை படிப்பை நிறுத்திட்டு கூட்டிட்டு வருவீங்களா? நீங்களே லீவ் விட்டுக்கிட்டீங்களா?
இது சீரியஸான இஷ்யூ. நீங்க ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, இல்லை அடுத்த ஜிடிபி விட்டுருங்க.
உங்க பிள்ளை படிக்குது இல்ல, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
அதுக்கு அடுத்த ஜிடிபியில் செய்யலைன்னா வாங்க.
நீங்க விவசாயம் பண்ணணும், பிள்ளைங்களும் விவசாயம் பண்ணணும்.
சரி சார். சார் இது இப்ப இந்த போன விவசாயம் பண்ண
ஆல்ரெடி பாதி பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க உட்காந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நாலு நாள் கட் பண்ண வைங்க, சரியா இருக்கும்.
இல்ல, அதுக்கு வந்து பார்த்துருவாங்க.
பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஒரு பொறுப்பு இருக்கு இல்ல, ஒரு பொறுப்பு இருக்கு ஒரு பெற்றோரா இந்த சமூகத்துல நீங்க ஒரு முக்கியமான மனுஷன்.
இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு சார் எங்கள்கிட்ட. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து பாருங்க சார். யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
இது வந்து முறை இல்ல.
இதே மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு
இது நான் வந்து அக்செப்ட்
பண்ணுவாங்க, பண்ண சொல்லுங்க.
அங்கிட்டு வாய்க்கால் இருக்கு சார், இங்கிட்டு வாய்க்கால் இருக்கு சார்.
பண்ணிக்க மாட்டேன். உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம்,
நடுவில் மட்டும் தடுத்துறாரு.
அதுதான் சொல்றேன்மா. அதான் நைட் நல்லா படம் விட்டாங்க.
உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
எடுத்து கொடுங்க சார்.
உங்களுக்கு பஸ் வரலன்றது நீங்க நேரடியா வந்து ரெப்ரசென்ட் பண்ணுங்க. நான் வேலை செய்யலன்னா நீங்க கேளுங்க. குழந்தைங்களை விதமா டிஸ்டர்ப் பண்ணி கூட்டு வந்தா என்ன அர்த்தம்? அதுக்காக டிவில இப்ப நீங்க அவரை போடுவீங்கன்றது போடணும், பேப்பர் இதெல்லாம் தப்பு ஐயா. ஒரு பெரிய மனுஷன் இப்படிலாம் பண்ணக்கூடாது. இது இது முறை இல்ல. எனக்கு கோவம் வருது, எனக்கு வருத்தமா இருக்கு. இந்த குழந்தைங்களுக்கு அதனோட இது தெரியாது. ஒரு நாள் ஃபுல்லா அதனோட சப்ஜெக்ட் போச்சு. இப்போ நீங்க உட்காந்து சொல்லிக் கொடுக்க போறீங்களா? எப்படி? எவ்வளவு தூரம் ஆட்டோ வச்சு கூப்பிட்டு வந்தீங்களா?
கொடுங்க, மேடத்துக்கு.
எத்தனை ஆட்டோ? ஆ எத்தனை கிளாஸ் கட்டாச்சு? இப்ப எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தீங்க வரத்துக்கு? அங்க இருந்து ஒரு ஒரு கிளாஸ் எத்தனை மணி நேரம் நடக்கும்? எத்தனை கிளாஸ்ல இருந்து இந்த பிள்ளைங்க வந்திருக்கு? ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது எத்தனை செக்ஷன் இருக்கு? போச்சா? பன்னெண்டு சப்ஜெக்ட் போச்சா? ஒரு மணி நேரமா ஒரு சப்ஜெக்ட்? இருபத்தி நாலு மணி நேரம் போச்சா? இது தேவையா? குட்டி பசங்களா இவங்க கூப்பிடுறாங்க வர பண்றாங்கன்றதுக்காக ஸ்கூல் எல்லாம் கட் பண்ணிட்டு வரக்கூடாது. உங்க வேலை படிக்கிறது மட்டும்தான். இந்த பஸ் வேணும்னா அப்பா வரட்டும், அப்பாவோ அங்கிளோ மாமாவோ யாரோ அவர் வரட்டும், நீங்க வரக்கூடாது.
எஸ்ஆர்எம் கொடுங்க, எஸ்ஆர்எம் டிஎன்சி.
நமக்கு என்ன பண்ணணும்?
S R M T N C S I.
படிக்கிறது மட்டும்தான் வேலை, மார்க் மட்டும்தான் நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். கூப்பிடுறாங்கன்னு ஏதாவது சொல்லிட்டு போறேன் சார் நானு. ஏதோ மக்களை கூப்பிட்டு ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி குழந்தைங்களை வச்சு இது பண்றீங்க பாத்தீங்களா? நீங்க தனியா வாங்க, உங்ககிட்ட பேசுறேன். குழந்தைங்களை கொண்டு போய் முதல்ல ஸ்கூல்ல விட்டுருவாங்க போங்க.
எட்டு வாங்க சார், தனியா பேசுறேங்கிறேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு? உங்க பேர் என்ன? என்னவா இருக்கீங்க? எந்த இடத்துல? நோட் பண்ணுங்க, அவரை டீடைல்ஸை நோட் பண்ணுங்க. இப்ப எங்க போனோம்? எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் உட்காந்து இன்னைக்கு விட்டதெல்லாம் நீங்க படிக்க போறீங்க. அவர் பேச்சு கேட்டு வந்ததுக்கு சரியா? ஆ, படிச்சு வேலைக்கு போகணுமா இல்லையா? கலெக்டர் ஆகணுமா இல்லையா? போலீஸ் ஆகணுமா இல்லையா? அப்ப இப்படி எல்லாம் வந்து இங்க கூட்டத்துல பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தா படிக்கிற வேலை கெட்டு போகும். இதெல்லாம் உங்க அப்பா அம்மா சொல்லணும். அவங்க தான் கூட்டிட்டு வராங்க உங்களை. இங்க படிக்கிற வேலையை பாரு. போங்க போங்கடா குட்டி பசங்களா. ஏன் எத்தனை குழந்தைங்க சார் வராது சார். நீங்க வந்தீங்களா? நீங்க வந்தீங்களா என்னோட சேம்பருக்கு வந்து பெட்டிஷன் ஏதாவது கொடுத்தீங்களா? ரைட்டு. அப்புறம் நேரா இந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தா என்ன அர்த்தம்? ரைட்டிங்க. நீங்க கவுன்சிலர் தானே சார், ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க? நீங்க நேரடியா வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டு இருந்துக்கலாமே, பேசிருக்கலாமே. யார்கிட்ட? இப்ப நீங்க பண்றது கரெக்டா? மக்கள் வரல, நீங்க ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்க பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நீங்க டிஸ்டர்ப் பண்ணி எஜுகேஷனை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நான் பேசுறதுக்கு மரியாதை இருந்தா நான் பேசுறேன், இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ரைட்? உங்க கஷ்டத்தை நீங்க சொல்ல வந்து நான் உங்களை கேட்காம வெளியில அனுப்பிச்சிருந்தா நீங்க வந்து கோவப்படுறதுல ஒரு நியாயம். ஃபர்ஸ்ட் திங், நீங்க யாருமே வரல. ரெண்டாவது, நீங்க வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து யூனிஃபார்மோட தூக்கிட்டு வரீங்க. இதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? நீங்களே சொல்லுங்க. தம்பி, நீ கோவப்படுறதுல ஒரு நியாயம். டூ டேஸ் தயவு இல்ல இல்ல இந்த மெத்தடாலஜி தயவு செய்து அடாப்ட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை யார் கூட்டு வரீங்களோ நான் எஃப்ஐஆர் போட்டுருவேன். உங்க பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது தான் உங்க நோக்கமா இருக்கணுமே தவிர எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறது உங்க நோக்கமா இருக்கக்கூடாது. நீங்க கவுன்சிலரா இருக்கலாம். இப்ப நான் எனிவே ஏடி பஞ்சாயத்து மேடம் உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருவேன். நீங்க பண்ண வேலைக்கு உங்க ரோட நான் போட்டு தரேன். பட் உங்க மேல நான் நோட்டீஸ் கொடுக்க தான் போறேன். நீங்க கிளம்பலாம். குழந்தைங்களா போங்க ஸ்கூலுக்கு. பிராக்டிஸ் மாதிரி ஆரம்பிச்சுக்கிறீங்களா தம்பி? இதுக்கு முன்னாடி ஒரு டீம் வந்து போனாங்க. நான் அவங்க யார்ட்டுமே பேசல. எங்க கவுன்சிலர் இருக்காரு, எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ். எங்க டீம் தானே அவரு. டீடைல்ஸ் வாங்குங்க. சாரோட டீடைல்ஸ கொஞ்சம் வாங்குங்க, எழுதுங்க.
கவுன்சிலர் நேம் மட்டும் வாங்கிக்கோ, ஃபாலோ ஃபாலோ அப்புக்காக.
கவுன்சிலர் நேம் வாங்கிக்கோங்க, லொகேஷன் வாங்குங்க. சார் நோட்டீஸ் இன்னைக்கு ஈவினிங்கே வந்துரும். அதுக்குள்ள நான் ரோடுக்கான வழியும் நான் பண்ணி தரேன். ஓகேவா? வாங்க.
ரோடே வர முடியல, எங்கெல்லாம் ஸ்கூலுக்கே போக முடியல.